Thulam ராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலனை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக துலாம் ராசிக்கு கடந்த நான்கு ஐந்து மாதங்கள் என்பது மிகுந்த தொழில் ரீதியாக வருத்தத்தை தரக்கூடியதாக அமைந்துவிட்டது. காரணம், உங்கள் தொழிற்சானத்திலே பத்தாம் இடத்திலே செவ்வாய் என்ற வலிமை மிக்க ஒரு கிரகம், உங்கள் வாக்குஸ்தானாதிபதி மற்றும் ஏழுக்குடையவனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அவர் நீசபலம் அடைந்து பத்தாம் இடத்தில் வந்து அமர்ந்து மிகுந்த சோதனையும் வேதனையும் தந்துவிட்டார். பலர் நீங்கள் வேலையை விட்டு நின்றிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மீண்டும் வேலைக்காக அலைந்து கிடைக்காமல் மன வருத்தத்தோடு இருந்து கொண்டிருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால் இந்த மாதம் ஒரு விடிவாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கப் போகின்றது. காரணம், நீசபலம் அடைந்திருக்கின்ற செவ்வாய் பெயர்ச்சியாகி எட்டாம் தேதி சிம்மராசிக்கு உங்கள் லாபஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். அதாவது உங்கள் வாக்குஸ்தானாதிபதி மற்றும் தனஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் உங்கள் லாபஸ்தானத்திற்கு வருகின்றார் என்பது மிகுந்த ஒரு அருமையான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகின்றது.